பல்வேறு தொழில்கள் இருக்கிற பொழுது இந்த தொழில்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம்?
சிற்பக்கல்லூரியில் படித்தேன். இந்த வேலைக்காக படித்தேன்.
ஓ
அதில் வந்து வேலை பார்த்தேன். சொந்தமாக வந்து நான் கடை வச்சு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இங்கே சிற்ப காலேஜ் படித்தவங்க தான் வந்து நல்லா டேலண்டான ஆள், படிக்காதவங்க டேலண்ட் இல்லைன்னா சொல்ல முடியாது. இங்கே படிக்காதவங்களும் நல்லா டேலண்டாக தான் இருக்காங்க. ஒரு சில ஆளுக்கு ஈஸியாக வந்துடும், ஒரு சில ஆளுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் வராது. அது அவங்க நாலேஜை பொறுத்தது. நீங்கள் என்ட்ரி கொடுத்துட்டா எங்கள் ஆளுங்க வேலை செய்யலை. இப்போ வேலை செஞ்சால் அப்படியே மிஷின் பவுடராக பறக்கும், மூக்கு டஸ்ட்டாகும்.
சோழர்களுடைய துறைமுக நகராக விளங்கி கொண்டிருக்கிற பூம்புகார் நகரம், அதே போல பல்லவர்களுடைய துறைமுக நகரமாக, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்பதாம் நூற்றாண்டுல இந்த நகரம் வந்து பல்லவ மன்னருடைய துறைமுக நகராக இருந்து பல்வேறு நாடுகளுக்கு கடல்வழி வணிகத்தை வந்து சிறப்பாக செய்து வந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நகரம். கல்லிலே கலைவண்ணம் கண்டான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் ஒரு நகரம் தான் மாமல்லபுரம். மாமல்லபுரத்துக்கு என்று பல்வேறு அடையாளங்கள் இருக்கின்றது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடவரை கோயில், சித்ரா பௌர்ணமி முழு நிலவுன்னு சொல்லுவாங்க, வருட வருடம் நடக்கிற திருவிழா. இந்த திருவிழாவுக்கும் பல்லவ மன்ன மன்னர்களுக்கும் தொடர்புங்கிறது வார்த்தையில விவரிக்க முடியாது. அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நகரம் தான் மாமல்லபுரம். இந்த மாமல்லபுரத்துல பார்த்தீங்கன்னா சிற்ப கலைக்கூடங்கள் எண்ணற்ற வகையில வந்து பார்த்தீங்கன்னா சிற்ப கலைக்கூடம் நிறைய இருக்கு. இங்கிருந்து நிறைய நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. பல்வேறு விதமான சுவாமி சிலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கலைநயம் இருக்கணும். அந்த கலைநயத்தோடு இருந்தாதான் வந்து கல்லில வந்து அதை வடிவமைக்க முடியும். அதற்கான வந்து சக்திகள் வந்து ஒவ்வொரு சிற்பிகள்கிட்டையும் இருந்து இருக்கும் பட்சத்துல அது இன்னும் மேல் நோக்கி வந்து கூடுதலா வந்து பார்வையாளர்களை வந்து இருக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நாம் இங்க எங்க இருக்கிறோம்னா மாமல்லபுரத்துல ஒரு முக்கியமான சிற்ப கலைக்கூடம் தான் இருக்கிறோம். இங்கிருந்து சாமி சிலைகள் எப்படியெல்லாம் வந்து வடிவமைக்கப்பட்டு எப்படியெல்லாம் பிற நாடுகளுக்கும் பல்வேறு தலங்களுக்கும் பல்வேறு கோயில்களுக்கும் எப்படிலாம் அனுப்பப்படுகிறது, அதற்காக எப்படியெல்லாம் வந்து முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன என்பது குறித்து நம்முடைய விளக்கமாக உரையாட இணைந்திருக்கிறார் சிற்ப கலைக்கூடத்தின் உரிமையாளர் பாலசுந்தரம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
பல்வேறு தொழில்கள் இருக்கிற பொழுது இந்த தொழில்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம்?
சிற்பக்கல்லூரியில் படித்தேன். இந்த வேலைக்காக படித்தேன்.
ஓ
அதில் வந்து வேலை பார்த்தேன். சொந்தமாக வந்து நான் கடை வச்சு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தில் வச்சேன். ரெண்டாயிரம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி கடை வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு.
என்னென்ன வந்து பயிற்சி எடுத்து வேலை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு பேட்ச் போயிருக்காங்க தனியாக. இப்போ இருக்கிறது ஒரு பாஞ்சு பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. எனக்கு வந்து வெளிநாடு உள்நாடு எல்லாத்துலேருந்து வேலை வரும். எல்லாருக்கும் செஞ்சு தருவோம். வேலை செய்யறதுக்கு வந்து வேலை செய்கிற ஆளுங்க வந்து ஒரு ஒருத்தர் வந்து ரஃப் கட்டிங் செய்வாங்க, ரஃப் அடி. ஒருத்தவங்க வந்து அதுக்கடுத்து மீடியமான அடி, இன்னொருத்தவங்க வந்து ஃபினிஷிங்கு, ஃபைனல் பாலிஷு, பாலிஷ்க்கு அடுத்து ஆர்னமெண்ட்டு, அது மாதிரி பார்ட் பார்ட்டாக பிரித்து நாங்கள் இந்த வேலையை செய்வோம். அவங்கவுங்க செய்கிற வேலைக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் வந்து ரேஞ்சு. இப்போ மினிமம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் இருக்குது ஹையஸ்ட்டு சம்பளம். ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு கான்ட்ராக்ட் அது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா கூட நான் காஸ்ட்லியாக வாங்குறாங்க. இந்த வேலையை கொஞ்சம் வேலைக்கு ஆள் டிமாண்டு தான் இந்த வேலையை செய்யறதுக்கு.
ஏன்னா மற்ற வேலைகள்ல பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் ஈடுபடுற பட்சத்துல இதுல வந்து ஈடுபடுத்த முடியாத கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா வந்து நுணுக்கமான வேலை மட்டும் இல்லை, இது வந்து கலைநயத்தோடு செய்யக்கூடிய வேலை.
மற்ற
அந்த கலைநயம் வந்துங்கிறது சுவாமா நீங்க சொல்லி புரிய வைக்க முடியாத இடத்த இருந்தாலும் கூட வர்றவங்க வந்து அந்த கலைநயத்தோடு இருந்தாதான் வடிவமைக்க முடியும் இல்லையா?
இந்த வேலையை கற்றுக்கிறதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையிலேருந்து ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு நல்ல டேலண்டான ஆள் அஞ்சு வருஷத்தில் உருவாகலாம் இந்த வேலையில். அதே போல் எல்லாருமே எடுத்தோடனே கற்றுக்க முடியாது. ஒரு சில ஆளுக்கு ஈஸியாக வந்துடும், ஒரு சில ஆளுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் வராது. அது அவங்க நாலேஜை பொறுத்தது.
ம், ம்.
அது அதே போல் வேலையை வந்து செய்ய செய்ய நம்ம நல்லா டெவலப் ஆகலாம். அது இந்த மிஷின் இது வந்ததுலேருந்து ரொம்ப டஸ்ட்டுலாம் வந்து எங்களாலேயே முடியல சமாளிக்க. மூக்கில் ஏறி அப்படியே மூச்சு விட முடியாமலாம் திணறதா இருக்குது. நான் வந்து இந்த கல் வேலைக்கு வரும்போது முதல் முதல் செய்யும் போதெல்லாம் க ரெண்டு வருஷத்துக்கு உளியில தான் செஞ்சேன், உளி சுத்தியில தான். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இருபது வருஷமாக தான் மிஷின் இல்லை ஃபுல்லாகவே ஆயிடுச்சு. இப்போல்லாம் மிஷின் இல்லாமல் செய்யறதுக்கு ஆளே இல்லை, அந்த நிலையே ஆயிடுது.
சிறு துளிகள் சேர்ந்தால் மழை வெள்ளம். அது மாதிரி வந்து சிறு ஒளிகள் பட்டாதான் வந்து சிலை முழு சிலை. அந்த சிறு ஒளிகள் செதுக்கி அது மூலியமா வடிவமைக்கப்பட்ட சிலைகளை சிலைகளை
இன்ற அளவிலையும் வந்து உளி உளி சுத்தி இல்லாமல் வேலையை ஃபைனல் பண்ண முடியாது, ஃபைனல் பண்ண முடியாது.
வேலை பண்ண முடியாது.
உளி சுத்தி தேவைப்படுது, இருந்தாலும் முக்கால்வாசி பங்கு வந்து மிஷின் அதிகம் தான். ஆனால் ஃபைனலாக முகம் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு உளியை வச்சு தான் பண்ணி ஆகணும். ஆர்னமெண்ட் ஃபைனல் பண்ணும்போதும் உளி வச்சு தான் பண்ணி ஆகணும். அது டூல்ஸ் எல்லாமே ஆப்போசிட்டாக மாறிடுது.
நுணுக்கமான வேலைகள்ல இது ஒரு முக்கியமான வேலை. இப்ப பாத்தீங்கன்னா வந்து உடல் உழைப்பு சார்ந்த பல்வேறு வேலைகள் இருந்தாலும் இது வந்து உடல் உழைப்பும் செய்யணும், இதுல நுணுக்கமும் சேர்ந்து செய்யற வேலைகள்ல இது ஒரு முக்கியமான வேலை. இந்த சிற்பம் வந்து செதுக்கு செதுக்குவது என்பது சாதாரண விஷயம். ஒரு இடத்துல இருந்து பாறைகளா வந்து அந்த பாறைகளை வந்து நீங்க வந்து சிற்பமா வந்து வடிவமைக்கிறது வந்து சா- வார்த்தையில விவரிக்க முடியாது. எப்படி வந்து பெரிய ஒரு மலையை வந்து மகேந்திரவர்மன் பல்லவன் வந்து குடைவரை கோயிலா உருவாக்கி நீங்க மாமல்லபுரம் கலைஞர்களை உருவாக்கி வச்சிருக்காரோ, அது வந்து பல்வேறு கால ஆண்டுகளுக்கு முன்பு செய்த செய்யப்பட்டது. அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மனிதர்கள் தான், மனிதனுடைய மேனுவல் மனித வளத்தை வச்சு பண்ணாரு அந்த காலம்.
மனிதர்கள் தான் மொத்தமே மேனுவல் தான்.
இன்னைக்கு உலகத்துல வந்து பெரிய அதிசயம் என்னன்னா இது ஒரு அதிசயம். எப்படி கல்லணை வந்து இன்னைக்கு வந்து உலகத்துல இருக்கிற நிறைய கட்டிடக்கலை வல்லுநர்களுக்கு ஒரு பாடமா இருக்கும், மாமல்லபுரம் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா குடவரை கோயில் இன்னைக்கு வந்து ஒரு அதிசயமா இருக்கு. அதன் வழியை பார்த்தீங்கன்னா இந்த சிற்ப கலைக்கூடம், இது எண்ணற்ற கலைக்கூடம் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு சிறப்பு த இருக்கும்ல, அதை சொல்லுங்க.
எனக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே யார் ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்கன்னா நம்ம கடையில் தான் ஃபாஸ்ட்டாக செஞ்சு தருவோம். பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஒன்று சிலை செஞ்சோம், ஒரு அஞ்சரை அடி உயரம். அவங்க கஸ்டமர் வந்து ஏற்கனவே வந்து கேட்டாங்க, இந்த சீக்கிரமாக செஞ்சு தரணும் அப்படின்னாங்க. ரேட்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு போனாங்க. போனவங்க இப்படியே டைம் கேட்டே ஒரு பதினஞ்சு நாள் ஆகிட்டாங்க. பாஞ்சு நாள் போட்டுட்டு வந்து எங்களுக்கு பதினஞ்சு நாளில் வேணும், பத்து நாளில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல இப்போ ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் விசாரிச்சாங்க, எல்லாரும் இருபத்தஞ்சு நாள் கேட்டாங்க. எங்கள் கையில் வந்து நாங்கள் பத்து பாஞ்சு நாள் சொன்னோம், பன்னெண்டு நாளில் தரேன்னு சொல்லி பேசுனது. ஆனால் ஆறு நாளில் கொடுத்தோம் சிலையை. அவங்க பார்ட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அந்த அளவுக்கு விரைவா
அந்த பத அந்த ஒரு வாரமும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் தூங்கினேன். நைட்டு வேலை பார்த்தோம். அப்படியே ஆள் ஷிஃப்ட்டு மாதிரி நைட்டு ஒரு குரூப்பு, நான் ரெண்டு குரூப்லேயும் நான் இருப்பேன். நைட்லேயும் இருப்பேன், காலையிலையும் இருப்பேன். அது மாதிரி ஒன் ஹவர் தான் ரெண்டு ஹவர் தான் தூங்குவோம். அப்படிலாம் செஞ்சோம். அந்த கஸ்டமர் சந்தோஷப்பட்டு எனக்கு ஐயாயிரரூபா கிஃப்ட்டு கொடுத்தாங்க. வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் ஆறு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது மாதிரி அந்த டைமிங் ஃபாலோ பண்ணுவோம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தருவோம். அதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அது மாதிரி ஃபாஸ்ட்டாக செய்யணுன்னா எங்களை நிர்வாகம் எல்லாரும் அணுகுவாங்க. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஃபாஸ்ட்டாக செஞ்சு தருவோம்.
வேகம் எப்படி, அதே போல விவேகமும் முக்கியம். எந்த ஒரு பணியா இருந்தாலும் அது எடுத்த காரியத்தை வந்து நம்ம சீக்கிரம் முடிக்கிறோம் அது ஒரு நிலை இருந்தாலும் இதை வந்து ரொம்ப வந்து எல்லாரும் பார்க்குற மாரி செஞ்சு கொடுக்கணும். விரைவா பண்றதுங்கிறது முக்கியம். அதை விட முக்கியம் வந்து இது வந்து நம்ம ஒழுங்கான முறையில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு ஒ- ஒ- ஒரு நிலைப்பாட்டில் நீங்க இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அஹ் ஒ- ஒரு செயலை செய்யற பொழுது இல்லை பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்கள் வந்து உங்க சவாலாக இருக்கும். ஒரு சாமி சிலைகளை வந்து சில பேர் பார்த்துட்டு சாமி வாங்கிட்டு வந்தா நான் உயிரோட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். நிறைய கோயில்களை போய் பார்க்குற போது உயிரோட்டமா இருக்கு, எனக்கு ஒரு சக்தி கொடுக்குது. வடிவமைக்கிற பொழுதே வந்து அதை நீங்க உணர்வீங்களா, உணர்ந்திருக்கீங்களா? அது போல
நாங்கள் வந்து இந்த வேலையை செய்யறதுல வந்து விருப்பத்தோடு தான் செய்வோம். நாங்கள் செய்ய முடியும்னு ச ஏற்றுக்கினா தான் அந்த வேலையை வாங்குவோம். முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிடுவோம். வேலையில் வந்து குவாலிட்டியாக செய்கிறவங்க ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி எனக்கு வந்து நேச்சுரலாக வேணும்னா அதுக்கு தனியாக ஆள் இருக்காங்க. இந்த சாமி சிலை செய்யறதுக்கு தனியாக இருக்காங்க. அது மாதிரி ஒரு ஒரு பிரான்ச்சு தனித்தனியாக இருக்குது.
அனிமல்ஸ் வரைக்கும் செய்கிறவங்க ஒருத்தவங்க, சிலையை வரைக்கும் செய்கிறவங்க ஒருத்தவங்க, அது மாதிரி பார்ட் பார்ட். அப்புறம் கோயில் மண்டபம் செய்கிறவங்க தனி, அது மாதிரி ஆள் எல்லாம் பிரிவு பிரிவாக இருக்குது. நாங்கள் சிலை செய்யறதுல வந்து நாங்கள் ஃபஸ்ட் பெஸ்ட்டாக நாங்கள் இருக்கோம். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே மகாபலிபுரத்தில் நிறைய பேர் ஆர்டர் வாங்கினா எங்கள் கையில கொடுத்து செய்வாங்க. எல்லா கடைக்காரங்களுக்கே நாங்கள் செஞ்சு தருவோம், கஸ்டமருக்கும் செஞ்சு தருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய அந்த தலைநகரம், அதுக்கு அருகில் இருக்கிற சுவாமி மலை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிற்பங்கள் செய்கிற கூடங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் மாமல்லபுரம். அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம்?
வித்தியாசம்லாம் கிடையாது. இப்போ வந்து நம்ம சம இங்கே இங்கே கடையிலேயே வந்து கிட்டத்தட்ட மகாபலிபுரத்தில் ஒரு ரெண்டாயிரம் கடை கிட்ட இருக்குது. ரெண்டாயிரம் கடையில் நாங்கள் எங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிராண்டடாக தான் பண்ணின்னு இருக்கோம். வேலை குவாலிட்டி அதில் ஒவ்வொருத்தங்க அவங்க அவங்க திறமை அவங்க கற்றுக்கிட்டு ஏற்ற மாதிரி செய்வாங்க.
சிற்பக்கலை படிப்பு முடித்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பீங்களா?
ம்
எப்படி வந்து அனுபவத்தில் வரவங்களுக்கு முன்னுரிமையா?
ஆமாம், அவங்க டேலண்ட்டு அப்போ இல்லை, திறமையான ஆள் யாராக இருந்தாலும் உண்டு. இங்கே சிற்ப காலேஜ் படித்தவங்க தான் வந்து நல்லா டேலண்டான ஆள், படிக்காதவங்க டேலண்ட் இல்லைன்னா சொல்ல முடியாது. இங்கே படிக்காதவங்களும் நல்லா டேலண்டாக தான் இருக்காங்க. நான் படித்தேன் சிற்ப கல்லூரியில், படிக்காத ஆளுங்களும் வந்து இங்கே நல்லா செய்கிறாங்க. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஆர்வத்தை பொறுத்து டேலண்ட்டு செஞ்சாதான் அங்கே எல்லாரும் பார்க்குற மாதிரி செஞ்சாதான் அதோடைய பேரே கிடைக்கும். இன்றைக்கி நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு அடியில் ஜெயினர் சிலை செஞ்சு கொடுத்தேன், பாகுபலியை சொல்லிட்டு. அது ஒரு நாலு வருஷமாக செஞ்சு எங்கள் ஓனர் காளிதாஸு தான் ஆர்டர் எடுத்தார். அவருக்கு நாங்கள் ஒரு நாலு வருஷமாக ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்தோம். இன்றைக்கும் வந்து இங்கே பெரிய பெரிய ஷாப்பில் வந்து பெரிய சிலைங்கெல்லாம் குறி பண்ணால் என்ன தான் கூட்டின்னு போய் மார்க் பண்ணுவாங்க. நான் போய் போட்டு தருவேன் பெரிய பெரிய கடைக்கு பெரிய சிலை. நான் அதை படிச்சதுனால நமக்கு அது அதே லைன்லேயே இருக்கிறதுனால நான் பெரிய பெரிய நிறைய பேர் பெரிய சிலையெல்லாம் போட மாட்டாங்க, பயப்படுவாங்க. மார்க் பண்ணால் தப்பாயிடும், இப்படி வராது அப்படின்லாம் நினைப்பாங்க. நான் அதெல்லாம் நினைக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சது ரைட்டுன்னா கரெக்டாக செய்வேன். எனக்கு டவுட்டுன்னா செய்ய மாட்டேன். அப்படி எனக்கு டவுட்டுன்னா என்ன மேலே சீனியர் யாருன்னா இருந்தால் கூப்பிடுவேன், கேட்பேன். அவங்களே உனக்கு தெரியும் நீ செய்ப்பா அப்படின்வாங்க. இன்னி வரைக்கும் நான் எத்தனை அடி ஒரு ஒரு பதினஞ்சு இருபத்தாறு அடி வரைக்கும் நான் அவங்க பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு மையக்கோடு போடுவோம்.
சரி.
அதுக்கப்புறம் பேஸு பேஸு கட்டு அளவு வைப்போம். இது ரெண்டு முகம், இது ஒன்றே கால், ஆணு முக்கால், இது.
இன்றைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பொறியியல் மற்றும் மருத்துவம், கலை அறிவியல், மற்ற படிப்பு ஏஐ உள்ளிட்ட அந்த த தகவல் தொழில்நுட்ப படிப்பு அதில் மோகமாக இருக்காங்க. இது போன்ற சிற்ப படிப்புகளுக்கெல்லாம் மாணவர்களுக்கு ஆர்வம் நாளுக்கு நாள் வந்து குறைவதற்கான காரணம் இல்லைன்னா அதை வந்து அதிகரிக்கிறது என்ன செய்யணும்?
இது வந்து இந்த வேலையில வந்து டஸ்ட் அதிகம்.
அது
ஒருத்தர் நீங்களே இப்போ நீங்கள் வேலைக்கு இங்கே வந்து நீங்கள் என்ட்ரி கொடுக்குறதுனா எங்கள் ஆளுங்க வேலை செய்யலை. இப்போ வேலை செஞ்சு அப்படியே மிஷின் பவுடராக பறக்கும், மூக்கு டஸ்ட் ஆகும். அது யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து பார்த்து டஸ்ட் ஆகுதுனாலே அந்த டஸ்ட் அலர்ஜின்ட்டு கொஞ்சம் பேர் வரமாட்டாங்க. சிலர் வந்து மண் மாவெல்லாம் மேலே படுதுன்ட்டு இந்த வேலைக்கு வர்றது இல்லை. இதில் விருப்பமாக ஒரு சிலர் வந்து கற்றுக்கணுன்ட்டு ஆசைப்பட்டு வரவங்களால மட்டும்தான் இதை கற்றுக்க முடியும். வர டஸ்ட்டு தூசிலாம் பார்க்காம நான் சிலை செய்யணும், எனக்கு ஆசையாக இருக்குது, நான் கற்றுக்கணும்னு அப்படின்னு விருப்பப்பட்டு யார் வராங்களோ அவங்க நிச்சயம் கற்றுப்பாங்க. எல்லாராலையும் கற்றுக்க முடியாது. அது ஆர்வத்தோடு வரணும். வந்து எல்லாம் நின்று ஒரு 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 நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தாங்கன்னா இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்கன்னா கற்றுக்கலாம். கற்றுக்கினா நல்ல வாழ்க்கை பெனிஃபிட்டாக இருக்கும்.
இல்லை, சிற்பக்கலை படிப்புல மாணவர்களுடைய ஆர்வம் குறைய குறைவதற்கான காரணம்
படிக்கிற வரைக்கும் படிக்கிறதுக்கு கூட வருவாங்க. படிச்சதுக்கு அப்புறம் இதே வேலைக்கு வர்றது இல்லை,
இப்போ இதை படிச்சுட்டு வேற வேலைக்கு போயிடுறாங்க.
வேற வேலைக்கு போயிடுறாங்க.
அதுக்கு என்ன காரணம்?
அதுதான் இவங்களுக்கு வந்து இது மேலே அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. டஸ்ட்டு, நான் சொன்ன டஸ்ட்டு தான், டஸ்ட் அலர்ஜி.
ஆனா கலை ஆர்வத்தோட இருக்கிற மாணவர்கள் வந்து பார்த்துட்டாங்கன்னா அவங்க வந்து இதுல சேருவாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு.
ம் சேருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேர் வந்தாங்க இந்த வேலைக்கு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வருஷம் வருஷம் ஸ்கூல் லீவ் ஆச்சுன்னா நிறைய பேர் படிக்கிறது இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களாம் இந்த வேலைக்கு வருவாங்க. அப்படி பேட்ச் பேட்சாக நிறைய பேர் கற்றுனே வந்தாங்க. அந்த பதினஞ்சு வருஷமா சுத்தமாக ஆள் வரத்தே நின்றுச்சு. பாஞ்சு வருஷத்துல வந்து வருஷத்துக்கு ஒரு ஆள் வந்தாலே பெரிய விஷயன்ற மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு ஒரு கடைக்கு ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் வந்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு கடைக்கு ஒரு ஆளு கூட வர்றதில்லை.
ஒரு ரெண்டாயிரம் கடைக்கு ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க. அந்த மாதிரி நிலைமையாயிடுச்சு இந்த வேலையை பொறுத்த வரைக்கும்.
இந்த வடமாநில தொழிலாளர்களில் மற்ற தொழிற்கூடங்களை பயன்படுத்துகிற போல நீங்களும் பயன்படுத்துறீங்களா? இணையதள வணிகம் இருக்குங்கள்ல, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் சிலையை செ- செஞ்சு முடிச்சுட்டு இணையதளம் வர வர்றதுக்கு முன்பு நீங்கள் வந்து எளிதாக நீங்கள் விற்பனை பண்ணிடுவீங்க. இப்போ இணையதளம் வந்ததுக்கு அப்புறம் கடுமையான போட்டி சந்திப்பீங்களே உங்களுக்கு?
போட்டிலாம் அதில் வந்து பெரிய விஷயமே இது. எல்லாரும் இந்த வேலையை செஞ்சிட முடியாது. திறமை உள்ள ஆளால் தான் அதை செய்ய முடியும். இங்கே திறமை நிறைய உற்பத்தி பண்ணுற ஆளுக்கு தான் இங்கே வேலை. உற்பத்தி திறன் கம்மியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு மவுசு இல்லை. வேலை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான். செய்யாதவங்களுக்கு என்னதான் டேலண்ட்டாக இருந்தாலும் கிடையாது. நிரூபிக்கணும். யாராக இருந்தாலும் அவங்க திறமையை அன்றைக்கி நிரூபித்தாதான் அதுக்கான பலன் கிடைக்கும்.
இப்ப
வேலையை செஞ்சு காட்டணும் தினைக்கும். இப்போ நம்ம வரைய போகிறது வந்து சிவதுவாரபாலகர். அது
இதனுடைய இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுங்க சார்.
சிவன் ஆலயத்தில் வாயிற்காப்புன்னு சொல்லுவாங்க அதுக்கு தமிழில். இறைவன் வந்து எவ்வளோ பெரியவன் சொல்லி நிரூபிக்கிறதுக்கு இந்த முன்னாடி இருக்கிற காவலாளிகள் வச்சு நிரூபிப்பாங்க.
ஓ.
அதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த துவாரபாலகரில் கதை ஆயுதம் வரும், கையில் வச்சிருக்க கத ஆயுதம்.
ம். ம். ம்.
அந்த கத ஆயுதத்தில் வந்து ஒரு பாம்பு வந்து
ம்.
ஒரு யானையை வந்து முழுங்குற மாதிரி விழுங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ அது வாயில் வச்சிருக்கோம், கடிச்சு முழுங்குற மாதிரி யானையை.
ம். சரிங்க சார்.
அது வந்து அதுக்கான அர்த்தம் வந்து ஒரு யானையே முழுங்குற அளவுக்கு பாம்பு இவ்வளோ பெருசுக்குதுனாக்கா அந்த பாம்பு எவ்வளோ பெருசு யானையை விட.
ம். ம்.
அவ்வளோ பெரிய யானையை வந்து அந்த பாம்பு சுற்றி வச்சுக்கிற கதை எவ்வளோ பெருசு, இந்த பெரிய கதையை வச்சுக்கிற இந்த வாயிற்காப்பன் எவ்வளோ பெரியவர் அப்படின்னு ஒரு உதாரணம்.
ம். ம்.
இவ்வளோ பெரிய ஆளை காவலுக்கு வச்சிருக்கிற இறைவன் எவ்வளோ பெரியவன் சொல்றதுக்கான ஒரு சிம்பால் எடுத்துக்காட்டு தான் இது.
ம். ஒரு எடுத்துக்காட்டு தான்.
நீங்க செய்யற சிலைகள்ல எந்த சிலை வந்து அதிகமாக விற்பனை ஆகுது?
அதிகமாக விநாயகர், மாரியம்மன், முருகர், சிவலிங்கம், மற்றபடி எல்லாம் இந்து கடவுள் தான் அதிகமாக விற்பனை ஆகுது. நவகிரகம்.
இதை தவிர்த்து வேற்று மத சிலைகளும் செய்யறதுக்கு வாய்ப்பு வந்து அதையும் செய்வீங்க?
ம், ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அதையும் செஞ்சு தருவோம்.
ஓ, அதில் எந்த விதமான உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து உங்க இந்த நேர்காணலை பார்த்துட்டு இதே போல எங்களுக்கு இந்த எங்கள் நாட்டில் எங்களுக்கு ஒரு சிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆன்லைன்லேருந்து உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா எப்படி உங்களை அணுகிறது?
அதெல்லாம் பாகுபாடெலாம் கிடையாது. என்னுடைய மொபைல் நம்பர், ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பர் மூலம் கான்டாக்ட் பண்ணலாம்.
பல்வேறு கேள்விகளுக்கு பல பணிகளுக்கு மத்தியில் எங்களுக்கு வந்து சிறப்பு நற்கு நேர்காணல் கொடுத்து இந்த தொழிலினுடைய அருமை பெருமைகளை எடுத்துரைத்தமைக்கு Raven Media சார்பில் இதயங்களித இணையனும்.
Thanks. நன்றிண்ணே.